Hi friends, welcome back to our Rainbow Colours channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடரின் இருபத்தி எட்டாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். எட்டு மாதங்கள் கழித்து பலார் என அறையும் சத்தம் மகிழனின் செவிப்பறையை வந்தடைந்திருந்தது. நிமிர்ந்து பார்த்தான். மகிழனின் மனையால்தான் எதிரில் இருந்தவளை அடித்திருந்தாள். தருணிகா கன்னத்தை பிடித்தபடி கண்ணீருடன் நின்றிருந்தாள். இனிமேல் என்கிட்ட பேச ட்ரை பண்ணாத, பண்ணுனா வேற மாதிரி ஆகிடும் என்று விரல் நீட்டி எச்சரிக்க, ஒண்ணுமில்லாதவளுக்கு பேச்சுக்கு குறைவில்லை என்று வலியோடு அவள் திட்டிக் கொண்டே கையோங்க பிரகா அவளது கையை பிடித்து கொண்டாள். மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ற தருணிகா என்றவள், ஒண்ணுமில்லாதவளா நானா என்று எள்ளலாக வினவினாள். ஆமாடி, வாடகைக்கு குடித்தனம் இருந்துகிட்டு இருக்கிறவதானா நீ என்று சொல்லிவிட, சில பிச்சைக்காரங்க சாரி சாரி அவங்க கூட கேட்டு வாங்குவாங்க, ஆனா ஒரு சில ஜென்மங்கள் கேட்காமலேயே எடுத்துக்கும். அந்த கேடு கெட்டவங்க வாழட்டும்னு கேட்காமல் எடுத்துக்கிட்டதை திரும்ப கேட்கலன்னா பிச்சையா நினைச்சு விட்டுட்ட. அது போக நான் ஒண்ணும் இல்லாதவ கிடையாது. ஏன்னா கொள்ளை கொள்ளையா புருஷனோட அன்பையும் காதலையும் சுமக்கிற நான் தான் இந்த ஊரிலேயே ம்ஹும் உலகத்திலேயே பெரிய பணக்காரி. எங்க காதலுக்கு கிடைச்ச அன்பு பரிசு என்று தன் வயிற்றை பார்வையால் வருடினாள். வாங்க மாமா போகலாம் என அவன் கைப்பிடித்து நடந்திட தருணி ஸ்தம்பித்து நின்றாள். குழந்தையின்மையால் மன அழுத்தத்தில் இருந்தவளை பரிசோதனைக்காக அழைத்து வந்திருந்தார் சுமித்ரா. பிறக்கும் போது பிறக்கட்டும் என சுமித்ரா அமைதி காக்க பிரகாவின் கர்ப்பிணி தோற்றத்தில் வெகுவாய் குமைந்தவள் மாமியாரை அழைத்து கொண்டு வர இங்கே பிரகாவுடன் சந்திப்பு அவளின் ஆற்றாமையையும் இழப்பையும் தூண்டியிருக்க அவளிடம் பேசி அடி வாங்கி கொண்டாள் தருணி. மகிழனோ, என்னடி பொசுக்குன்னு அடிச்சிட்ட வாய்ப்பிழந்து கேட்க, சிலருக்கு அடி உதவுறத போல் அண்ணன் தம்பி கூட உதவாதுன்ற பழமொழிதான் சரி என்றாள் சத்தமாக. தன் நிறைமாத நிலவை விழிகளில் நிரப்பிக்கொண்டு அவளோடு நடந்தான் நிறைவாக. ராஜாவுக்கு ஏற்ற ராணிதான். சுமித்ரா இதை பார்த்துவிட்டு வேகமாக அவளிடம் வந்தாள். மகிழனோ நாசுக்காக, நான் டேப்லெட் வாங்கிட்டு வரேன்டா என்று நகர்ந்து சென்றான். உடம்பு பரவாயில்லையாமா, டாக்டர் என்ன சொன்னாங்க என்று வினவிட, நல்லா இருக்கங்க, பாப்பா நல்லா இருக்கு என்றாள். இப்போதெல்லாம் அத்தை என்று மறந்தும் அழைப்பதில்லை அவள். ம்ஹும்மா என்றவரோ சற்று தயங்கி, தருணியை நீ அப்படி பேசியிருக்க கூடாதுமா என்றார்.
ஓ என்றவள் வேறெதுவும் கூறிடவில்லை. அவளே குழந்தை இல்லை என்று வருத்தத்துல இருக்கா. இந்த நிலைமையில போய் நீ ஏன் இப்படி பேசலாமா என்று ஆற்றமாட்டாமல் கேட்டுவிட, நானா போய் யார்கிட்டையும் வம்பு வச்சுக்கிறது இல்ல, அது என் சுபாவம் கிடையாது. உங்க மருமகள் தேவையில்லாம வந்து பேசுனாங்க, அதுக்கு தகுந்த பதிலடி நான் தந்துட்டேன். இங்க எந்த இடத்துலயும் அவங்க குறைய இயலாமையை நான் பத்தி பேசவே இல்லையே, அவங்க தான் பேசுனாங்க. இப்ப மட்டும் இல்ல, எப்போதும் பேசுனாங்க, பேசுறாங்க. அதுக்கு பதிலடியே நான் இன்னைக்கு தான் தந்திருக்கேன். இனி பேசினாலும் தருவேன். வசதி வாய்ப்புங்கிறது அவங்க அவங்களோட அடுத்தவங்கள இதில் இழிவா பேச யாருக்கும் உரிமை கிடையாது. சொல்லி புரிய வைங்க உங்க மருமகளுக்கு என்றார். நீயும் என்னோட மருமகள் தாமா என்றவரை புன்னகையுடன் பார்த்தவள், என் வீட்டுக்காரருக்கு அப்பா அம்மா கிடையாதுங்க, அவர் ஆசிரமத்தில் வளர்ந்தவர், தத்தெடுத்தவங்க இறந்துட்டாங்க என்றாள் முகம் மாறாமல். சுமித்ரா இடிந்து போய் நின்றார். மகிழன் வந்ததும் போகலாம் என கிளம்பிவிட்டாள் பிரகல்யா. சண்முகவேல் இறந்து ஆறு மாதங்கள் ஆகியிருந்தது. இன்னும் கொஞ்சம் கொடுமைப்படுத்தலாம் என நினைத்திருந்த ரணியனுக்கு அதிர்ச்சிதான் அவரது இறப்பு. படுக்கையில் கிடந்தவர் திடீரென்று காணாமல் போக யார் தூக்கி சென்றிருப்பார்கள் என குழம்பி இருந்தனர் ரணியன் மகிழன் இருவரும். மரகத நாயகி காவல்துறையில் புகார் அளிக்கலாம் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருந்தார். எதுக்கு மரகதம், அவங்களால எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, இத விட்டுடு என்றார் சுசீந்திரன். ஏன் ஏன் கண்டுபிடிக்க முடியாது? இவன் தான் எங்க அண்ணனை ஏதோ பண்ணி இருக்கணும். மகிழனின் பக்கம் கை காட்ட அவர் அதெல்லாம் செய்ய மாட்டார் மரகதம், நல்ல மனுஷன் என மூக்கு கண்ணாடியை சுழற்றி துடைத்தவர், ரொம்ப நாளா வேட்டை நாய்களுக்கு சரியா கறி கிடைக்கிறது இல்ல மரகதம், அதான் பாவம், அதுங்களுக்கு உணவா இருக்கட்டும்னு நான் தான் பீஸ் போட்டு சாப்பிட போட்டேன் என்றார் அலட்டி கொள்ளாமல். அனைவரும் அதிர்ந்து பார்த்திட அவரின் சட்டையை பிடித்து உலுக்கினார் மரகத நாயகி. அட பாவி மனுஷா, பைத்தியமா உனக்கு என்று அலற, ஆமா மரகதம், ரொம்ப வருஷமா இவனை கொல்லணும்னு ரொம்ப வருஷ பைத்தியம். அவர் இன்னும் அலட்டி கொள்ளாமல் பதில் பேச, மாமா என்றான் ரணியன் பதற்றத்துடன். என்ன மருமகனே, உங்க அப்பாவை கொன்னுட்டேன்னு நீங்க கத்தலையா? மகிழா நீ? ம்ஹும், நீ கத்த மாட்ட. ஏன்னா அவனை கொடுமைப்படுத்தினதுதான் எனக்கு தெரியுமே. ரணியா அவனோட தலைய காட்டுல ஒரு ஆலமரம் இருக்கே, அங்கதான் புதைச்சிருக்க, போய் எடுக்காத, இந்நேரம் எலும்பு மட்டும்தான் இருக்கும், இங்க சமாதியெல்லாம் கட்டிடாத, அவனுக்கு அதுக்கெல்லாம் தகுதி கிடையாது என்றார் மிகவும் பொறுமையாக. ஏன் அண்ணன் உன்னை என்னையா செஞ்சா, ஏன் இப்படி பண்ண? மரகத நாயகி அழுது மாய்ந்தார். அவரால் நம்பவே இயலவில்லை அமைதியின் உருவமாக இருக்கும் தன் கணவனா பாசமிகு அண்ணனை கொன்றது என்று. என்னை எதுவும் செய்யாமலேயே என் உயிரை உருவிட்டான் மரகதம். என் தங்கச்சி எவ்வளவு ஆசையாசையா வளர்த்த அவளை, ரொம்ப பாசம் அவ மேல எனக்கு. பொண்ணு மாதிரி வளரல அவ, அதாவது அடக்க ஒடுக்கமான பொண்ணா அவ வளரவே இல்லை. தைரியம், திமிர், ஜான்சி ராணி மாதிரி ஒரு குணம். அவளை கட்டிக்கவே பயந்தாங்க எங்க ஊர் பசங்க. அந்த அளவுக்கு ராணி மங்கம்மாவா வலம் வந்தவளை உங்க அண்ணன் அவன் பக்கம் இழுத்துட்டான். ரெண்டு பேருக்கும் காதல். சந்தோஷமா கல்யாணம் பண்ணி வச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அவனோட உண்மையான குணம். என் தங்கச்சிய விலகி வந்துட சொன்னேன். பாவி பொண்ணு கேட்கவே இல்லை. அவனை பத்தி தெரியும் அண்ணா, நான் தான் அவனுக்கு சரியான ஆள், நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னான். சொன்ன மாதிரியே சண்முகவேலோட அதீத காம எண்ணத்தை அடக்கி ஆண்டா அவ. பத்து வருஷம் சண்முகவேல இன்னொரு பொண்ணோட நிழல கூட தீண்ட விடாம பாத்துக்கிட்டா. அவன் அப்படி இருந்தது அவனோட விசுவாசிகளுக்கு பிடிக்கல. ஏன்னா அது மூலமா அவங்க சம்பாதிச்சாங்க. என் தங்கச்சிய பத்தி தப்பு தப்பா சொல்லி அவளை கொலை செய்ய வச்சாங்க என்றவருக்கு கண்ணீர் நிற்காமல் வலிய. ரணியனோ தன் அன்னை உயிரிழந்த தினத்தை நினைத்தான். ரத்தமும் சதையுமாய் தன் முன் சடலமாய் கிடந்த அந்த நாளை மறக்க முடியாது அவனால். மாமா விடுங்க, அவரை தேற்ற முயன்றான் ரணியன். சொல்லணும் மருமகனே, தன் அண்ணன் தான் உலகத்திலேயே உத்தமன்னு நினைக்கிற இந்த பைத்தியக்காரிக்கு சொல்லணும். என் தங்கச்சிய கண்டம் கண்டமா வெட்டி போட்டிருந்தத சொல்லணும் மருமகனே, சொல்லணும். அன்னையிலிருந்து இது நாள் வரை தவம் போல வாழ்ந்த எனக்கு இன்னைக்குதான் மோட்சம் கிடைச்சிருக்குன்னு சொல்லணும். ஒரு கோழையா பயந்து நின்னா கொலகாரனா மாற காரணமா இருந்த அவனை பத்தி சொல்லணும் மருமகனே. உன் அண்ணன் ஒரு காம கொடூரன், அவன் ஒரு அரக்கன்னு சொல்லணும். அவனால எத்தனை பேர் நிம்மதி இழந்தாங்கன்னு சொல்லணும் மருமகனே என்றார் படபடவென்று. மரகத நாயகிக்கு நெஞ்சு அடைப்பது போல் இருந்தது. தன் கண் முன்னால் தன் அண்ணனின் குணங்கள் எல்லாம் எடுத்து காட்டப்படுவதை ஜீரணிக்க முடியவில்லை அவரால்.
தன் கணவர் ஒருபோதும் பொய் சொல்லக்கூடியவர் இல்லை என்று அவர் அறிந்ததே. போலீஸை வர சொல்லி இருக்கேன் மருமகனே. ஒரு ஆறேழு வருஷம் தண்டனை கிடைக்குமா? இல்ல ஆயுள் தூக்கும் இது மாதிரி ஏதாவது தருவாங்களா என்று கேட்க பிரபுவும் ஸ்வீகாவும் உடைந்து அழுதனர். ஏற்கனவே செத்து போனவனை கொன்னா தண்டனை கிடையாது மாமா என்ற ரணியன் மகிழனை பார்த்து, நீ வளர்ந்த ஆசிரமத்து பேரென்ன என்று வினவினான். பிருந்தாவனம் என்றான் மெலிதான புன்னகையுடன். உங்களை குடும்பத்திலிருந்து பிரிக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். பிருந்தாவனம் போங்க, மன நிம்மதி கிடைக்கும். கொஞ்ச மாசம் கழிச்சு வரலாம் என்றதும் சம்மதித்து விட்டார் சுசீந்திரன். பிரபுவும் ஸ்வீகாவும் மரகத நாயகியை அழைத்து கொண்டு சிங்கப்பூர் சென்று விட்டனர். அதன் பின் ரணியனும் அங்கில்லை. சுமித்ரா தேவி தன் குடும்பத்தினருடன் அரண்மனையில் வசிக்க மகிழன் வழக்கம் போல மாடியில் தங்கிக் கொண்டான். விஸ்வநாதன் மகிழனிடம் தங்களோடு இருக்கும்படி கேட்க, கேட்டபோது கிடைக்காத எதுவும் இப்போது தேவையில்லை. அது அம்மா, அன்பு, பாசம் எதுவாக இருந்தாலும் சரி, என் கடமையை நான் செஞ்சிட்டேன் மகனா. ஒரு தாயா அவங்க தவறிட்டாங்க, அதை திரும்ப வாங்க எனக்கு மனமில்லை என்று கூறிவிட்டான். விஸ்வநாதனோ, தப்பு என்னோடதான் மகிழா. அந்த நேரத்தில் சண்முகவேல் எங்க காதலை பிரிச்சு அளவுக்கு அதிகமான தண்டனையை தந்துட்டான். சுமித்ராவுக்கு உன்னை விட்டு வர எண்ணமில்லை, சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு என்றார் வருத்தமாக. இதை இப்ப பேசணும்னு எந்த அவசியமும் இல்லைங்க. மகிழன் கர்ணனை போல ஆத்துல விட்ட குழந்தைன்னு நினைச்சுக்கிற. உங்க வாழ்க்கைக்கு இடைஞ்சலா மகிழன் எப்போதும் நிக்க மாட்டான் என்றபடி போய்விட்டான். ரணியன் தனக்கு தன் தந்தையின் குணம் வந்துவிடும் என்று கூறிவிட்டு சென்றதோடு சரி. அதன் பிறகு எங்கே இருக்கிறான் என்று எந்த தகவலும் கிடைக்கவில்லை. எட்டு மாதங்கள் உருண்டோடிவிட்டன. பிரகாவை நாகலட்சுமி நன்கு கவனித்துக் கொண்டார். அவ்வப்போது அவள் பெரியம்மாவும் வந்து செல்ல கிங்கரா என்ற அழைப்பு இப்போது முற்றிலுமாய் தொலைந்து போயிருந்தது. தன் அடையாளத்தை மாற்றிய மகிழனை இன்னும் இன்னும் பிடித்தது வதனிக்கு. பிரகா, எங்க இருக்க பொண்ணே? எவ்வளவு நேரம் தேடுவேன்? மேல்மாடியிலிருந்து மகிழனின் சத்தம் கேட்கவே சுமித்ரா வெளியே வந்து பார்த்தார். புரூஸ்லி, அடிச்சிருவேண்டி, கையில சிக்குன, எங்க போன நீ என்றபடி தேட மகேந்திரன் மாடிக்கு ஏறிவிட்டான். என்னன்னாச்சு, அண்ணி எங்க என கேட்க வீட்டில்தான் இருந்தாள். குழப்பம் மேலோங்க அவளை தேடினான். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.